கதை சுருக்கம். ஒரு கொலை வழக்கில் காவல்துறை தவறான ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு அப்பாவி மனிதனை கைது செய்யும். ஆனால் உண்மையான குற்றவாளி ஆதாரங்களை புரட்டி போட்டுவிட்டு விடுதலையாக நடமாடுகிறார். அப்பாவி மனிதனின் மனைவி உண்மையை கண்டறிய களமிறங்குகிறாள். அவள் எப்படி உண்மையை வெளிச்சம் காணச் செய்கிறாள் என்பதுதான் கதையின் மையம். கதை ராத்திரி பதினொன்று மணிக்கு ஒரு தனியார் மருத்துவமனை அருகே புலனாய்வு அதிகாரி அர்ஜுன் சென்று நின்றார். அங்கிருந்த போலீசாரை பார்த்ததும் அவர் ஆவேசமாக கேட்டார். அர்ஜுன், என்னடா சூழ்நிலை காவலர் சார், சம்பவ இடத்திலிருந்த ஆதாரங்கள் எல்லாம் விஷால் என்கிற இளைஞனை சுட்டி காட்டுது. அவர் இந்த மருந்து கடையில வேலை பார்த்தவராம். கொல்லப்பட்டவரும் இதே கடையில் கணக்காளர். அர்ஜுன் உடனே விஷாலின் வீட்டுக்கு சென்றார். அங்கிருந்த விஷாலின் மனைவி தேவகி கண்களில் கண்ணீருடன் வரவேற்றாள். தேவகி, என் கணவர் தப்பில்ல சார். அவர் அந்த நேரத்துக்கு வீட்டிலேயே இருந்தார். ஆனால் போலீசாரின் கருவிகள், சிசிடிவி கைரேகை மற்றும் சாட்சிகள் விஷாலை குற்றவாளியாகவே காட்டின. விஷால் கைது செய்யப்பட்டார். உண்மையை வெளிச்சம் காணச் செய்த தேவகி. தேவகி உடனே விசாரணை செய்ய ஆரம்பித்தாள். அவள் கணவர் அன்றிரவு வீட்டில் இருந்ததை பக்கத்து வீட்டு குழந்தை பார்த்திருந்தது. ஆனால் குழந்தையின் பேச்சை யாரும் கவனிக்கவில்லை. அதோடு மருந்து கடையில் உள்ள சிசிடிவி வீடியோவை யாரோ அடிக்கடி மாற்றி விடுவதை அவள் கவனித்தாள். இறுதியாக கொல்லப்பட்ட கணக்காளருக்கு கடன் பிரச்சனை இருந்தது என்பதும் அவனை கொன்றது கடன் கொடுத்த சினிமா தயாரிப்பாளர் என்பதும் தெரிய வந்தது. தேவகி அர்ஜுனை நேரில் சந்தித்து ஆதாரங்களை வைத்து பேசினாள். முதலில் சந்தேகப்பட்ட அர்ஜுன் பின்னர் உண்மை வெளிவந்ததும் விஷாலை விடுவிக்க நடவடிக்கை எடுத்தார். முடிவு உண்மையான குற்றவாளி பிடிபட்டார். விஷால் விடுதலையாகி தேவகியுடன் திரும்பினார். அப்பாவிகளை குற்றவாளிகளாக மாற்றும் சாட்சிகளை பதிவு செய்யும் தொழில்நுட்பம் கூட உண்மையை நிரூபிக்க ஒரு நல்ல மனிதன் இருந்தால்தான் அதற்கு பயன்.